பாசத்தை தந்தவளே வேஷத்தை போடலையே. தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சு, தொப்புள் கொடி பாசமெல்லாம் தொட்டிலோட அந்து போச்சு. குடிச்சு குடிச்சு அப்பன் நாசமா போக உன் வயித்துல அடிச்சு அடிச்சு உன்னையும் என்னையும் அரசா வயித்துக்கு தெரு தெருவா அலைய விட்டான். நடக்க ஆரம்பிச்சதும் தாலி சங்கிலி அடகு வச்சு என்னை பள்ளிக்கூடம் சேர்த்து விட்ட. சேர்த்து விட்ட பள்ளிக்கூடத்துல படிக்க முடியாம நான் அழுதேன். பசி, அப்பாவோட குடி, தொல்லை, உன் கண்ணீர். படிச்சுக்கிட்டே மீதி நேரம் வேலைக்கு போனேன். வேலையை பார்த்துக்கிட்டு முன்னேற கனவும் கண்டேன். என்ன நேரம்னு தெரியல, கடவுளுக்கு என் மேல என்ன கோபம்னு தெரியல. புதுசா கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டான் போல. உனக்கு உடல் நோயின்னு தலையில எழுதிட்டான் போல. பார்க்காத மருத்துவம் இல்லை, காணாத கடவுளும் இல்லை. இருந்தாலும் நம்பிக்கை விடலை. கண்ணீர் வரும் நேரத்துல கடவுளை தவிர உறவு யாரும் இல்லை. உனக்கு கொஞ்சம் மேலுக்கு சரியானதும் வெளியூர் வேலைக்கு வருமானம் காக்க பறந்து போயிட்டேன். வீடியோ போனில் பேசாத நாள் இல்லை. எதிர்பாராம உனக்கு பதிலா அப்பா ஒரு நாள் போனில் அம்மா உசுர விட்டுட்டாள்னு. பத்து மாசம் சுமந்தவளை பக்குவமா பார்க்கலையே, பொல்லாத உலகத்துல தனியே விட்டு போனவளே, இனி யாரு இருக்கா எனக்கு உன்னை தவிர இந்த உலகத்துல? நான் அழுவுற சத்தம் யாருக்கும் கேட்கல இந்த இறப்பு மேளத்தோட சத்தத்துல. உன் மடியில நான் உசுர விட ஆசைப்பட்டேன், என் மடியை கூட தர முடியல உன்னோட தலை சாய்க்க. கண்ணீரால பாதம் கழுவ ஏங்கி தவிச்சேன். சுருக்கம் கொண்ட பாதம் பார்த்து மூச்சு அடைச்சேன். பார்த்து பார்த்து வளர்த்தவளை பெட்டிக்குள்ள அடைச்சி வச்சேன். நீ சிரிச்சு பேச ஆசைப்பட்ட ஒரு நாளும் நிறைவேறல. உன் சிரிப்பை ஒன்ன பார்க்கறதுக்குள்ள மண்ணுக்குள்ள மூடி வச்சேன். கருவறை கொடுத்த உனக்கு கல்லறை தான் கட்டி வச்சேன். பொட்ட புள்ளையா இருந்திருந்தா உன்னை கருவுல சுமந்திருப்பேன். ஆனா பிறந்ததுனால நெஞ்சிலேயே உன்னை வச்சு உருகுறேன்.